அனைவருக்கும் காலை வணக்கம். ஆனி 6 வியாழன் கிழமை 20/6/2024 ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, எதிலும் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். அலுவலகங்களில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். அஸ்வினி ஆர்வமின்மையான நாள். பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரிஷபம் ராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரபல மாணவர்களின் நட்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உதவியாக இருப்பார்கள். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரோகிணி மகிழ்ச்சியான நாள். மிருக சீரிஷம் ஆதரவுகள் கிடைக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, கனிவான பேச்சுகளால் ஆதாயம் அடைவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருக சீரிஷம் ஆதாயகரமான நாள். திருவாதிரை இழுபறிகள் மறையும். புனர்பூசம் சுட்சமங்களை அறிவீர்கள். கடகம் ராசி அன்பர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவது தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். பூர்வீகம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் புரிதல்கள் ஏற்படும். பூசம் ஆர்வம் உண்டாகும். ஆயில்யம் முடிவுகள் பிறக்கும். சிம்மம் ராசி அன்பர்களே, நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய பங்குதாரர்கள் சேர்ப்பது குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும்.
கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். மகம் சந்திப்புகள் ஏற்படும். பூரம் அனுபவம் கிடைக்கும். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செல்வ சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். எழுத்து துறைகளில் அனுகூலம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். உத்திரம் தீர்வுகள் கிடைக்கும். அஸ்தம் தன்னம்பிக்கை பிறக்கும். சித்திரை வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படவும். பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை ஒத்துழைப்பு மேம்படும். சுவாதி அறிமுகங்கள் ஏற்படும். விசாகம் ஆதாயகரமான நாள். விருச்சிகம் ராசி அன்பர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கேலி பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். இனம் புரியாத பழைய நினைவுகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபார முயற்சிகளில் பொறுமை காக்கவும். அதிகாரிகளால் அலைச்சல் ஏற்படும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். விசாகம் சிந்தனைகள் மேம்படும். அனுஷம் தடுமாற்றமான நாள். கேட்டை அலைச்சல் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களால் விரயங்கள் ஏற்படும். சாட்சி கையெழுத்து தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் உழைப்புக்கான உயர்வு உண்டாகும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் விரயங்கள் ஏற்படும். பூராடம் உயர்வு உண்டாகும். உத்திராடம் அனுபவங்கள் கிடைக்கும். மகரம் ராசி அன்பர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம் முன்னேற்றம் ஏற்படும். அவிட்டம் பயணங்கள் சாதகமாகும்.
கும்பம் ராசி அன்பர்களே, உணர்வு பூர்வமாக செயல்படுவதை குறைக்கவும். திடீர் முடிவுகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களை பகிராமல் இருக்கவும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் மாற்றம் உண்டாகும். சதயம் மதிப்புகள் உயரும். பூரட்டாதி தாமதங்கள் விலகும். மீனம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் புரிதல் ஏற்படும். தள்ளி போன சில காரியங்கள் சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அலுவலகத்தில் முயற்சிக்கு ஏற்ப மாற்றமான சூழல் அமையும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். பூரட்டாதி காரியங்கள் சாதகமாகும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் ஏற்படும். ரேவதி மாற்றமான நாள். tamilnaduepaper.com சேனலுக்காக நான் உங்கள் வித்யா. நன்றி.